வினோதா, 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 உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும் வினோதா.
ம். ஏங்க? என்னது?
இங்க உட்கார சொல்றேன்.
ஏ
இந்த டைலாக் நான் உங்கள்கிட்ட ரொம்ப நாளா சொல்லணும்னு நினைச்சேன்.
ஏ, என்ன டைலாக்?
ஆ? அதை நான் சொல்றேன் இரு. நான் உன்னை விரும்பல, உன் மேல ஆசைப்படல, நீ அழகா இருக்கணும்னு நினைக்கல. ஆனா இதெல்லாம் நடந்ததுன்னு பயமா இருக்கு. கோவிச்சு சொல்லு.
நானும் ஒண்ணு சொல்லலாம்னு நினைக்கிறேங்க.
என்னது?
சொல்லிட்டா? நீங்க இதெல்லாம் சொல், இந்த வார்த்தையெல்லாம் சொன்னோன்னே என்னை கேட்டு பூரிப்பாகல.
ஆ,
பூரிப்பாகி உங்களை கட்டிப்பிடிச்சு முத்தம் கொடுக்கணும்னு தோணல.
ஆ.
உங்களை பொய் பேசுற அந்த வாய் இருக்குல்ல, ஈயத்தை காய்ச்சி அப்படியே அடைச்சு விடலான்னு தான் தோணுது. சரிங்களா? ஏன் கேக்குறவன் கேனேன்னா எருவு மாடு ஏரோப்ளேன் ஓட்டுதுன்னு சொல்லுவாங்களாமா.
அது எப்படி எருமாடு ஏன்?
அஹ் அதான் சொல்றீங்கல்ல, காது சும்மா இருக்குதுன்னு பூ வச்சிருவீங்களா?
ஏய், இது ரொம்ப நாளா சொல்ல ரொம்ப நாளா சொல்லணும்னு இருந்தேன்.
இல்ல யாருக்காவது சும்மா இருந்தாலும் பூ வச்சிருவீங்கல்ல. இப்ப எங்காவது சும்மா இருக்கிறனால பூ வச்சிட்டு இருக்கிறீங்க.
அது ரொம்ப நாள் சொல்லலாம்னு ட்ரை பண்ணேன்.
அஹ் என்ன ஏழு வருஷமாவா? ஏழு வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்களாங்க? இந்த என்ன கட்டுறாருன்னு பாரு கதை, கம்பி கட்டுற கதையெல்லாம் கட்டிட்டு இருக்கிறீங்க.
ஆனா நல்லாதான் இருந்தது அந்த டைலாக்.
என்ன நல்லாதான் இருந்தது.
டைலாக் நல்லாதான் இருந்தது.
நம்ம ஒண்ணும் நீங்க ஒண்ணும் மாதம் கிடையாது, நான் ஒண்ணும் சாலினி கிடையாது. இந்த டயலாக் சொன்னோன்னே அப்படியே போறதுக்கு.
ஏ ஏன் லவ் பண்ணும் போதெல்லாம் தெரியுது உனக்கு?
ஏ அது லவ் பண்ணும்போது சொல்லியிருந்தா கூட ஏதோ நம்பியிருப்பேன் நான் ஆமான்னு சொல்லி.
ஆ,
இப்பதான் தெரியுமல்ல யார் எப்படி. இப்ப சொல்லி சிரிக்காதீங்க.
சரி போ.
அதான் சும்மா
நல்ல காலமே இல்லை. லவ் மூட்ல நான் உங்க கூட ஒண்ணு சொல்லலாம்னு பார்த்தோம்னா, ஆனா வந்து கிண்டல் எனக்கே கிண்டல் பண்றது.
அதான் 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 அது ஏழு வருஷமா தத்தளிச்சுட்டு இருந்தீங்களா?
ரொமான்ஸ், ரொமான்ஸ் வரணும் வினோதா.
ஐயோ ரொமான்ஸ் தானே வரும் பாருங்க பின்னாடி வரும். போதும், உங்களுக்கு தான் வேலை இல்லை, எனக்கு வேலை இல்லை.
ஏ?
ம்.